ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சப்பாத்திக்கு சூப்பரான ஒயிட் kuruma தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதுக்கு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்காக 3 பச்சை மிளகாய், கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இது எல்லாமே வதங்கினதுக்கு அப்புறமா 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து காய்கறிகள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 கேரட், ஒரு 15 போல் பீன்ஸ் சேர்த்துட்டு கூட வந்து டேஸ்ட்டுக்காக உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது எல்லாமே ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா வேகிறதுக்கு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து மசாலா பேஸ்ட் அரைச்சிடலாம். அதுக்கு ஜாரில் 1 கப் அளவுக்கு துருவன தேங்காய், 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 4 பல் அளவுக்கு பூண்டு, 2-3 துண்டு பட்டை, அடுத்ததாக ஒரு 5-6 கிராம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடலாங்க. இதில் வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பேஸ்ட் ரெடியாக இருக்குது. காய்கறிகளும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நீங்கள் இதில் வேணும்னா பட்டாணி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். வெந்த காய்கறிகளோட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து திக்காக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இது கூடவே சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக உப்பு வந்து பத்தலைங்க, அதனால் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்டான ஒயிட் kuruma வந்து ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you.